வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கொஞ்சம் காரமும் புளிப்பும் கலந்த மாதிரி ஒரு காயை பற்றி தெரிஞ்சுக்குவோம். இது நம்ம வீட்டில் இருக்க கலாக்காய் செடி. கலாக்காயின்னு சொல்கிறத விட பேக்கரி செடின்னு சொன்னால் தான் நிறைய பேர்த்துக்கு தெரியுது. ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா கலாக்காய்க்கு செரி பழத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. வியாபார நோக்கத்துக்காக மட்டுமே கலாக்காயை சக்கரை பாவில் முக்கி செரி பழம்னு சொல்லி வித்துட்டு இருக்காங்க. இந்த கலாக்காய் செடி நம்ம வீட்டில் நடவு பண்ணி ஒரு 3 ஆண்டுகள் ஆகுது. நம்ம வந்து ஒட்டுக்கன்று தேர்வு பண்ணல, நாட்டுக்கன்று வாங்கி வச்சுருக்கோம். இந்த கன்று வாங்கி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அடி ஹைட்டு தான் இருந்தது. 3 ஆண்டுகள் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆனால் இன்னுமே பூக்கள் காய்கள் வரல. நல்ல வேலையாக இன்றைக்கி வீடியோ எடுக்க போய் செங்கோலை வீட்டை கடி வாங்கியிருப்பேன். இந்த கலாக்காய் செடியை நம்ம தோட்டத்தில் ஒரு ஓரமாக நட்டு வச்சுருக்கோம். அதனால் ஆட்கள் நடமாட்டம் அதிகமாக இல்லாதனால செங்கோலை கூடு கட்டியிருக்கு. நம்ம வீட்டில் இருக்க ஆளுங்க பொதுவாக அந்த செடிக்கிட்ட வர்றதுக்கே பயப்படுவாங்க. ஏன்னா இதனுடைய முட்கள் அவ்வளோ நீளமாகவும் கூர்மையானதாகவும் இருக்கும். அதனாலேயே ஆட்கள் நடமாட்டம் அதிகம் இல்லாதனால செங்கோலவில் கூடு கட்டியிருக்கு. இந்த செடிக்கு பராமரிப்பு அப்படின்னு பார்க்கும்போது எந்த பராமரிப்பு தேவையில்லை. இது ஒரு காட்டு தாவரம். நீங்கள் தண்ணி மட்டும் கொடுத்தா போதும், அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த செடியில் இன்னுமே காய்கள் வரல. இன்னொரு 6 மாதத்தில் காய்கள் வந்துன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அதை பற்றின ஒரு முழு வீடியோ போடுறேன். நம்ம வீடியோக்களை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாரும் லைக் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. நம்ம ஒரு செடியை வாங்கிட்டு வந்து அதை வளர்த்து பார்த்து அதனுடைய அனுபவங்களை மட்டுமே உங்கள்கிட்ட பகிர்ந்துகிட்டு இருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ அடுத்தடுத்து வர பயனுள்ள தகவலை பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். நன்றி.